இருபத்தேழு வருஷம் இருபத்தேழு வருஷம் ஆச்சு எனக்கு இந்த இடத்த உருவாக்குறது. அப்பனும் பாட்டனும் யாரும் தூக்கி கொடுத்துடல.
எல்லா சினிமாலையும் ஒருத்தன் இருப்பான்ல, உன்னை பார்த்தா எனக்கு அந்த மாதிரி தான் தோணுது.
Alright! It's all right!
ஹீரோவா? இல்ல இல்ல.
ஆரம்பிக்கலாமா? திரும்பவும் ஆரம்பிக்கிறேன் ஸ்கிராச்ல இருந்து.
வணக்கம் my love குட்டீஸ், நான் தான் உங்களுடன் பேசுகிறேன். இந்த வீடியோ நம்ம என்ன பார்ப்போம்னா ஒரு தரமான மேட்ச் தான். கிட்டத்தட்ட ஒரு பத்தொம்போது கிலோ அடிச்சிருப்போம். அதை பற்றி நான் ஸ்டார்டிங்லேயே சொல்லிடுறேன். ஏன்னா உங்களுக்கு வந்து இந்த சஸ்பென்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இத்தனை கிலோ அடிப்போம் இத்தனை கிலோ அடிப்போம் இந்த மாதிரிலாம் மேட்ச்சில் எப்பயுமே சொல்லிடுவேன். இந்த மேட்சும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அப்படி தான் விளாண்டுருப்பான். நான் பார்த்தீங்கன்னா சொல்லி பாய்ஸ் தான் கொடுக்குறேன். அப்புறம் திரும்பி வந்து கமெண்ட் பண்ணாதீங்க ப்ரோ, நீங்கள் விளாடாத ஏன் ப்ரோ வீடியோ போடுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்காதீங்க. அது அப்படி தான் ஓகேங்களா. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேட்ச் உள்ள போவோம். கிட்டத்தட்ட நான் ஸ்டார்டிங்கில் ஒருத்தன் போட்டு தட்டுருப்பான். இன்னொருத்தன் பார்த்தீங்கன்னா அவன் டீம்மேட் வந்து அடிக்க பார்ப்பான். ரைட் ஹேண்ட் சைட் டேமேஜ் கொடுப்பான். தலைவன் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் வரும். எகிரி பார்த்தீங்கன்னா தலை மேலே ஒரு அடி பார்த்தீங்கன்னா அவனையும் பார்த்தீங்கன்னா கிளியர் பண்ணியாச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு பேர் சண்டை போட்டு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேகமாக ஏறுவான். பார்த்தீங்கன்னா பேக் சைட்லேருந்து சரியாக அடிச்சுட்டு விடுவாங்க. அவன் அடிக்கிறது பதிலாக இவன் பார்த்தீங்கன்னா இவன் ஒருத்தன் அவன் அவனுக்கு பதிலாக அவன் வெயிட் பண்ணிட்டு இருப்பான் போல். நம்மள அடிச்சான் பார்த்தீங்களா, அவனை அடிச்சு இது அடிக்கிறதுக்காக வெயிட் பண்ணியிருப்பான் போல். இவனை பார்த்தீங்கன்னா தலை மேலே வச்சு விட்டாச்சு. பார்த்தீங்கன்னா இன்னும் ஒருத்தன் இங்கேயே லாங்கிலேருந்து அடித்தான். அவன் பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டு எங்கேயோ ஓட்டான் போல். தலைவன் பார்த்தீங்கன்னா நம்மளை பார்க்கவே இல்லை. வேக வேகமாக ஓடுறதான் பார்த்தா தலைவனுக்கு பார்த்தீங்கன்னா தலை மேலே அடி வச்சு பார்த்தீங்கன்னா சரியான ஒரு தாம்சன் ஹெட்ஷாட்டை போட்டு விட்டாச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா இங்கே இங்கே தான் ப்ளூ சோனில் தான் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட டீம் இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம டீமை ரிவ்யூ பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுவோம். அந்த இடத்த பார்த்தீங்கன்னா அங்கேயும் வந்து அடிக்க ஆரம்பிச்சிடுவானுங்க. எறா கைப்புள்ள வரண்டா அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி மெடிட்டு போட்டு வரான். அதுக்கப்புறம் அவனை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மெடிட்டு போட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன்கிட்ட போவோம். ரொம்ப நேரம் தொலை கொடுப்பாங்க. குளோவில் உடைக்கிறது அது இதுன்னு பண்ணி நடப்பான். அப்புறம் பார்த்தீங்கன்னா தலைவனை வந்து கொஞ்சம் லைட்டாக வெயிட் பண்ணி வர வச்சு அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டுருப்போம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சந்தேகம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தமாரி நார்மலாக வீடியோ போடுறது எனக்கு அந்தளவுக்கு இஷ்டமே இல்லை. வேணால் நம்ம ஒரு இந்த one v four one v ஃபோராக வருது பார்த்தீங்களா, அந்தமாரி வீடியோ மட்டும் கட் பண்ணி கட் பண்ணி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா இருக்குது. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள். அதுதான் பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் இதுவாக இருக்குது. ஏன்னா இந்த இந்த வீடியோலாம் அந்தளவுக்கு ஒன்றும் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கில்ல அடிச்சிருக்கலாம் என்ன இருந்தாலும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த வந்து ஒரு இது இல்லை, ஒரு இன்ட்ரெஸ்ட்டே இருக்க மாட்டேங்குது வீடியோ போடணும் அப்படின்ற மாதிரி. ஒரு one v four one v ஃபோராக பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோலையும் கட் பண்ணி கட் பண்ணி போடலாம் அந்தமாரி ஒரு மைண்ட் செட் இருக்குது. எப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறதுக்கு ஆள் இருக்க மாட்டீங்க எப்படின்னு தெரியும். இருந்தாலும் ஒரு சில நல்ல உள்ளவங்க இருக்கும் பார்த்தீங்களா, அவங்க கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி போட்டு எப்படி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நேற்று பார்த்தீங்கன்னா தலைவன் பார்த்தீங்கன்னா லாங்லேருந்து அடிச்சுனே இருப்பான், விட மாட்டான். பார்த்தீங்கன்னா உள்ளே போய் பார்த்தா உள்ளேயும் ஒருத்தர் இருப்பான். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு ஹெச்பி தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஓரியனை போட்டு தப்பிச்சான். அதை போட்டு தள்ளிட்டாங்க கடைசியில். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம டீம்மேட்டை வாடா வாடான்னா கடைசி வரைக்கும் வராமல் கடைசி செத்த பிறகு செத்து அந்த பொட்டி ஆகின பிறகு வரான் பாருங்க. இவன்லாம் உருப்பிடுவானா அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். அப்புறம் நான் தலைவன் அப்படியே அலம்பு ரிவே பண்ணுறா அப்படின்னு பார்த்தா இங்கே வந்து முட்டை போட்டு கோழி முட்டை போடுற மாதிரி இங்கே வந்து உட்காந்துக்கிறான். அந்த அப்புறமே பொறுமையாக போய் ரிவே பண்ணுவான். அங்கே அவனும் செத்த பிறகு போய் ரிவே பண்ணுறான் பாருங்க. இவனா விளங்குவானா அப்படின்ற மாதிரி தான் தோணுது. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அவன் என்ன பண்ணியிருந்தான்னு தெரியல. அந்த நேரத்தில் காலேஜ் படிக்கிறான்லாம் பயப்புள்ள. ஏன்னா அது என்னது வாத்தியாருக்கு தெரியாமல் விளாடுவான்னு நினைக்கிறேன். நான் வந்து இறக்கி விட்ட பிறகு பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ட்ராப்பில் இறங்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இறங்கி லூட் எடுத்துருப்போம். பார்த்தீங்கன்னா தலைவன் வேறு ஒருத்தன் வந்துட்டான். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அடிக்க ஆரம்பிச்சிருப்பானுங்க. சரி இதெல்லாம் சரிப்பட்டு வராத மாதிரி ட்ராப் எடுத்து நீ எஸ் ஆகும்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணுறோம். லா ட்ராப் லோட் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்பேன். தலைவன் பார்த்தீங்கன்னா லாங்கிலேருந்து கிட்டே ஏற மாட்டான்னுவான். சரி நம்மளுக்கு வந்த வரைக்கும் லாபம் எஸ்விடி கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எஸ்விடி எதுன்னு கிளம்பிட்டு இருப்பேன். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த தம்ப்நெயில்லாம் யார் ப்ரோ எடிட் பண்ணுறா அப்படின்லாம் கேட்டுக்கிறேன். தம்ப்நெயில்லாம் பார்த்தீங்கன்னா நானே தான் ரெடி பண்ணுறேன். எப்படி நல்லா இருக்குதா என்னான்னு சொல்லிட்டு வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு வேணால் மீடியமாக அப்படியே போட்டு எடிட் பண்ணுறேன். இந்த பிக்ஸா அது ஏதோ ஒரு ஆப், அந்த ஐயோ விடுங்க அதெல்லாம் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். சொல்லிட்டோம்னா நம்மளுக்கு ஏன்னா ஸ்ட்ரைக்கு கொடுப்பானுங்க. நம்ம சும்மாவே எதனா ஒன்றா போட்டு தள்ளிடுறானுங்க. அப்புறம் ஏன்னா பேர் கீரை சொல்லிட்டோம் ப்ரொமோஷன் பண்ணிட்டோம் அப்படின்னு எதுக்கு அது தேவையில்லாத வேலை, நம்ம பாட்டுக்கு மேட்சை விட்டு பார்ப்போம். இந்த இடத்தையும் பார்த்தீங்கன்னா நம்ம போகிறெல்லாம் கண்ணி கண்ணி வெடி வைக்கிற மாதிரி எல்லா இடத்தையும் எனிமையாகவே இருப்பானுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஒரு தரமான ஒரு கூஸ் பம்ப்ஸ் மூமெண்ட்டாக இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு டீமை போட்டு ரெண்டு டைம் பார்த்தீங்கன்னா ஒரு one v three one v த்ரீயாக பண்ணியிருப்பான். கடைசியாக பார்த்தீங்கன்னா ஸ்குவாடே வைப் பண்ணி விட்ருப்பான். ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா இவன் தான் அடிச்சிருப்பான். பார்த்தீங்கன்னா தலைவன் எஸ் ஆகிட்டு இருப்பான். பார்த்தீங்கன்னா இங்கே உள்ள எத்தனை பேர் வருவானுங்க மட்டும் பாருங்கள். மினி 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 எங்கேருந்தோ கிளம்பி வந்துடுவானுங்க ஒருத்த ஒருத்தனா. அப்புறம் இந்த லெஃப்ட்டில் ஓடணும் பார்த்தீங்களா, அவனை பார்த்தீங்கன்னா அடித்து கிளியர் பண்ணுறான். கிளியர் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே தான் அதுக்கப்புறம் தான் ச சண்டே ஆரம்பிக்கும். எங்கெங்கேருந்தே ஸ்குவாட் வர ஆரம்பிச்சிருவானுங்க. எங்கேருந்துடா வரீங்க அப்படின்ற அளவுக்கு தான் போவோம். பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு புதர் கேட்டு போகுதுங்க பார்த்தீங்கன்னா இவனும் பார்த்தீங்கன்னா வந்துடுவான். இந்த மாதிரி ட்ரோகன்லாம் தூக்கின்னு வருவானுங்க, விட்டு நொறுக்குவானுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து வந்துட்டான் பார்த்தீங்கன்னா மேகா மேக பேங்க் மேலே ட்ரோகன் இருக்கிற போல இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் we three, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் we three அப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்குவா இந்த ஸ்குவாடே பார்த்தீங்கன்னா அடித்து ஓடி வைப் பண்ணி விட்ருவான். பார்த்தீங்கன்னா இன்னொரு தலைவன் வந்துட்டான். பார்த்தீங்கன்னா இந்த இந்த சட்டைலாம் பார்த்தீங்கன்னா ஓ ரொம்ப எப்படி சொல்கிறது, ஒரு இந்த பதிமூணு பதினாலு அந்த சீசனில் பார்த்தீங்கன்னா அந்த கொடுத்த சட்டை அதெல்லாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த கிராண்டு மாற்றினானுங்க பார்த்தீங்களா, அதுக்கப்புறம் அந்த சட்டையை எடுத்துட்டானுங்க. அந்த டைமில் இருந்துச்சு அதெல்லாம். இந்த பேக் ஒன்று இருக்கும் இது, அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒன்று ஏதோ ஒன்று இருக்குங்க. அந்த அதெல்லாம் தெ சரியாக சார் ஞாபகம் இல்லை. நிறைய அதில் ஒரு ஈவெண்ட்லாம் இருக்கும். அதெல்லாம் வந்து ஹீரோய்க்கு போனால் மட்டும்தான் போட முடியும் அப்படின்ற மாதிரி போட்டு வச்சுருப்பானுங்க. அந்தளவுக்கு ஒரு இதுவாலாம் இருக்கும், சூப்பராக இருக்கும் அந்த டைமில். இப்போலாம் இதெல்லாம் எதுவும் ஒன்றும் தோண மாட்டேங்குது. ஹீரோய்க்கு அடிக்கிறதே சும்மா ஏதோ நார்மலாக எல்லாருமே அடிச்சிடலாம். அந்த டைம்லாம் ஹீரோய்க்கு அடிக்கிறதே பெரிய விஷயம். ஆனால் போல்டு பிளேயர்ஸுக்கு தெரியும். நம்மளுக்கு இப்போலாம் இப்போ இருக்கிறவங்களாம் அந்தளவுக்கு ஒன்றும் தெரியாது. மாஸ்டர் அடிக்கிறது இப்போ அவங்களுக்கு பெரிய விஷயமா தோணும். ஆனால் நம்மளுக்கு அந்த டைமில் ஹீரோய்க்கு அடிக்கிறதே பெரிய விஷயமா இருந்துச்சு. கடைசியாக பார்த்தீங்கன்னா அந்த இது வந்து வேறு ஒரு டீமான்னு நினைக்கிறேங்க. இவன் தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அடிச்சு விட்டான். பார்த்தீங்கன்னா அடிச்சு விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டான். இப்போ தான் பார்த்தீங்கன்னா திரும்பி ஒரு சண்டை ஆரம்பிக்கும். பார்த்தீங்கன்னா தலைவன் பார்த்தீங்கன்னா அவனுக்கு டீமை ரிவைவ் பண்ணி விட்டான். ரிவைவ் பண்ணி விட்டோன்னே சட்ட சட்டன்னு வந்து இறங்குவானுங்க பாருங்க. மில்லு மில்லுன்னு வேறு போட்டு தள்ளுவானுங்க. ஏன்னா இந்த டீமை இந்த இடத்தையே வைப் பண்ணி விட்ருவான். அது இல்லாமல் எப்படி வைப் பண்ணுறான் அப்படின்றத வேணால் நீங்கள் பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு வேணால் கமெண்ட் பண்ணுங்கள். வேணால் இந்த இடத்த இந்த இடத்த ஒருத்தன் வருவான். அதுக்கு எதுக்கு சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருப்பான். என்னடா சுற்றி பார்த்தோன்னா நான் வீடியோ பார்க்கும்போது ஒன்றும் புரியல எனக்கு. அதான் அந்த டீம் அடிச்சுட்டானே எப்படி திரும்பி இறங்குறான்லாம் நான் பார்த்துட்டு இருப்பான். பார்த்தோன்னா திரும்பி அந்த கருப்பு கலர் பண்டல்காரன் வந்தானா எங்கேயே இறங்கிடுவான். ஆனால் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு டவுன் அடிப்பான். பார்த்தீங்கன்னா ரைட் சைட்லேருந்து ஒருத்தன் இறங்கி ஆரம்பிச்சிடுவான். இவன் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி உள்ளே அடிச்சோம் பார்த்தீங்கன்னா அவன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரும்பி அந்த பொண்ணு ஒன்று வரும் குச்சிக்கு ஏந்து, அவளையும் பார்த்தீங்கன்னா டவுன் வச்சுட்டான். கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த டீம் இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ஒருத்தன் மட்டும் அந்த அடித்தான் பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் சைடில் வந்து ஒருத்தன் சைடில் அடித்தான் பாருங்க, அவன் ஒருத்தன் மட்டும் இருப்பான்.
தலைவன் பார்த்தீங்கன்னா ஓடி இருப்பான். அந்த மாதிரி நான் இங்கே நின்று கிடக்குறான் பாருங்க தலைவன். பார்த்தீங்கன்னா அவனையும் பார்த்தீங்கன்னா இவன் தான் கொஞ்சம் தொல்லை கொடுப்பான். சுற்றி போட்டு வேணா க்ளோவில் சுற்றி போட்டுக்குவான். த அபின் என்ன பண்ணுறான்னு மட்டும் பாருங்க. டப்புன்னு உள்ளே ஏறி அப்படியே மண்டை மேலே ஒரு ஷாட்டை வச்சு பார்த்தீங்கன்னா அவனையும் கிளியர் பண்ணி விட்ருவான். கிளியர் பண்ணி விட்டு இதுக்கப்புறம் தான் மன சம்பவமே இருக்குது. இப்போ நான் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தோரு அளவுக்கிட்ட வந்துருச்சு. இந்த இடத்த வேணால் எனிமி எல்லாருமே அடித்து கிளியர் பண்ணிட்டான். சோலோ வர்சஸ் ஸ்குவாட் அப்படின்ற அளவுக்கு வேணால் வச்சு வேறு லெவலில் முடிச்சு விட்ருப்பான். அந்த இடத்த மொத்தமாக இந்த ஸ்குவாட் ஃபுல்லாகவே முடிச்சுட்டான். இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம எஸ்விடி இந்த ஒன் டாப் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவெல்லாம் போட்டிருப்பேன் தம்ப்நெயிலில். ஆனால் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச் வந்து எஸ்விடி ஒன் டாப்லாம் கிடையாது. நானே சொல்கிறேனே, எஸ்விடி ஒன் டாப்லாம் கிடையாது. சும்மா நார்மலாக விளாண்ட மேட்ச் தான். வேணால் ஒரு பத்தொம்போது கிலோ அடிச்சிருப்பான். சரி நம்ம என்ன தமிழில் போகிறது, எஸ் எஸ்விடிலாம் பற்றி பேசி பல மாதங்கள் ஆகுது அப்படின்னு வருஷ கணக்கில் ஆகுது. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி வேணால் எஸ்விடி டாப் ஒன்று எஸ்விடி டாப் ஒன்று அடிச்சுங்க வந்தாங்க. அதில் அதிலே ஒரு ரெக்கார்ட்லாம் வச்சுக்கிறாங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சத்தி பத்தாயிரம் பாயிண்ட் எவனும் இது வரைக்கும் அடிச்சு கூட இருக்க மாட்டான். அதை கடைசியாக நான் அடித்தது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஏன் இந்த வில்லன் நைட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்சம் பாயிண்ட்டு கிட்ட நெருங்குற அளவுக்கு பாயிண்ட் அடிச்சிருந்துருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதில் எந்த இதுவும் பண்ணலை நான், அதோட விட்டுட்டேன் கம்முன்னு. இன்னும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பன்னெண்டு அளவு இருக்குது. பார்த்தீங்கன்னா மேலேருந்து வேறு ஒருத்தன் அடிச்சுனே இருந்தான். அவனுக்கு மேலே எப்படி கோல் போட்டு எஸ் ஆகுறது அப்படின்ற மாதிரி எஸ் ஆகுற மாதிரி எப்படி கவராக போய் அவன்கிட்ட வந்து தப்பிக்கிட்டு அப்படின்றது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு சிலதை கற்றுக்கலாம். கேமில் வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு சிலதை பார்த்தீங்கன்னா இவன்கிட்ட பார்த்து கற்றுக்கலாம். அந்தமாரி பார்த்தீங்கன்னா அழகாக எப்படி பார்த்தீங்கன்னா சூப்பராக அந்த இடத்த விட்டு பார்த்தீங்கன்னா தப்பிச்சு வந்திருப்பான்னு பார்த்தீங்கன்னா பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் வந்து அந்த இடத்துலேருந்து சூப்பராக தப்பிச்சிருப்பான். பார்த்தீங்கன்னா அவனுக்கு வேறு ரொம்ப நேரம் இவன் தான் பார்த்தீங்கன்னா தொல்லை கொடுத்துருந்துருப்பான். அவன் தொல்லை கொடுத்த போது இவனை போட்டு தள்ளுறா அப்படின்ற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா பார்த்துருந்தான். பார்த்தீங்கன்னா அவன் அந்த க்ளோவில் போட்டு பார்த்தீங்கன்னா அந்த பாறைக்கிட்டே ரொம்ப நேரம் ரொம்ப நேரம் பார்த்தீங்கன்னா அவனுக்கு தொல்லை கொடுப்பான். திரும்ப பார்த்தீங்கன்னா அந்த க்ளோவில் போகிற க்ளோவில் இது பண்ணும்போது அடிப்பான், அதுக்கு இது பண்ணும்போது அடிப்பான். பார்த்தீங்கன்னா சும்மா லைட் லைட்டாக அடிச்சுனே இருப்பான். இவனை மொதல் எப்படியாச்சும் போட்டு தள்ளணும்னா அங்கங்கே க்ளோவில் போட்டு க்ளோவில் போட்டு வெயிட் பண்ணியே இருப்பான். பார்த்தீங்கன்னா அந்த லான்ச்சரை கரெக்டாக மார்க் பண்ணி மார்க் பண்ணலாம் விடுவான். அப்படின்னு தான் அந்த தலை ம பாறையில் உட்காந்து தப்பிச்சிக்கினே இருப்பான் அவன். இன்னும் பார்த்தீங்கன்னா பத்து அளவு தான் இருக்குது. நம்ம டீம்மேட்லாம் எல்லோரும் செத்து போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா ஒருத்தனை மட்டும் இது காட்டுது, அவனும் செத்துட்டான். நம்ம அபின் மட்டும்தான் இருக்கிறான். கிட்டத்தட்ட ஒன்றும் ஒம்பது அளவு இருக்குது. இந்த மேட்ச் போய் அடிப்பானா இல்லை அதை பண்ண அடிப்பானா இல்லையான்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்க போகிறீங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு அளவு வந்துருச்சு. அங்கே அந்த ஆப்போசிட்டில் இருந்த அந்த தொல்லை கொஸ்டினே பார்த்தீங்கன்னா அடிச்சுட்டாங்க. இன்னும் வேணா லெஃப்ட் ரைட்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. ஃபுல் டேமேஜ் கொடுத்துறாங்க. கிட்டத்தட்ட ஒரு நூறு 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 மீடிக்கு தான் இருக்குது அப்படின்னு. வேணா அந்த லான்ச்சர்லாம் விட்டு போய் அவனை கடைசியாக ஒரு ஒரு நாக்கு வச்சுட்டான். நான் ரைட் சைடில் ஒருத்தன், லெஃப்ட் லெஃப்ட்டில் ஒருத்தன் பார்த்தீங்கன்னா மாற்றி மாற்றி அடிக்க ஆரம்பிச்சிட்டானுங்க. பேக் சைடில் இந்த கிள்ளி மேனா ஓசிகள் போட்டான். மேனா ஒரு தரமான ஒரு ஹெட் வச்சுருப்பான். மேனா ரைட் சைடில் ஒரு டீம் வைப் ஆகிடுச்சு. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு பேர்கிட்ட இருக்கானுங்க போல். ஒருத்தன் பார்த்தீங்கன்னா ட்ரோகன் வச்சு பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிட்டான். அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே அழுத்தா அழுத்துறான். கடைசி கடைசியாக பார்த்தீங்கன்னா டவுன் வச்சுட்டான். பார்த்தீங்கன்னா தலைவன் வந்து அந்த என்னன்னா இந்த கேரக்டரை போட்டு சிஎஸ்ல ரொம்ப தொல்லை பண்ணுறானுங்க. சிஎஸ் தான் இப்போ அதிகமாக விளாண்டு கிடப்போம். சிஎஸ்லேயும் பார்த்தீங்கன்னா அதிக ரொம்ப பெரும்பாடாக படுத்துறானு. அது இல்லாமல் இந்த கிராஃப்ட்லான்லாம் கிராஃப்ட்லாண்டா அது பேர் என்ன, அது சோசியல் ஐலாண்டா, சோஷியல் ஐலாண்ட் பக்கம்லாம் போனீங்கன்னா நான் கூட அங்கே வந்து அதிகமாக நிற்பேன். ஒரு பதினோரு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அங்கே தான் இருப்பேன் நான். ஒரே அதில் தான் பண்ண இப்போதைக்கு கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டாக போகிற மாதிரி தோணுது. மற்ற இது எந்த கேம்லேயும் அந்தளவுக்கு ஒன்றும் இன்ட்ரெஸ்ட்டே வர மாட்டேங்குது. நெக்ஸ்ட் சீசன் பார்த்தீங்கன்னா க கன்ஃபார்ம் ரீஜன் வரலாம், ஓகேங்களா. இந்த சீசன் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நம்ம ஸ்டா சீசன் ஸ்டார்டிங்கில் ஐடி மாஸ்டர் போட்டு விட்டானுங்க. அதுக்கப்புறம் விளாட இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. நூறா லெவலில் அந்த அடித்து ஐடி அக்கௌண்ட் அப்படி இப்படி போய் அப்புறம் கடைசியில் இங்கே என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி விட்டாச்சு. கிராண்டில் இருக்குதா இல்லையா அப்படின்னு செக் பண்ண கூட பார்த்தீங்கன்னா சுத்தமாக நம்மளுக்கு அந்த புஷ் பண்ணணுன்ற ஒரு எண்ணம் எண்ணமே இல்லை. சரி, இதோட இந்த வீடியோ வின் பண்ணிக்கலாம். வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா மேட்ச் வேணால் சூப்பராக வின் வின் பண்ணியிருப்பான். சோலோ வர்சஸ் ஸ்குவாடு மாதிரி வேணால் அழகாக சோலோ சோலோவாக நின்று வின் பண்ணியிருப்பான். இதோட இந்த வீடியோ வின் பண்ணிக்கலாம். பாய். மேலே பிடிச்சி.